M N T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாளும் ஒரு நற்சிந்தனை என்னும் நிகழ்விற்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று பொருள் செயல் வகை என்னும் தலைப்பில் உரையாட வந்துள்ளேன். உலக புகழ்பெற்ற பணக்காரர்களில் ஒருவர் ராக்பெல்லர், அமெரிக்க நாட்டைச் சேர்ந்தவர். ஒரு முறை கல்லூரி மாணவர்கள் சிலர் தங்கள் கல்லூரியில் வகுப்பறை கட்டுவதற்காக நன்கொடை பெறுவதற்கு அவருடைய இல்லத்திற்கு வந்தனர். அப்போது ராக்பெல்லர் ஒரு சிறு விளக்கின் ஒளியில் எதையோ படித்து கொண்டிருந்தார். மாணவர்களை கண்டதும் விளக்கின் திரியை அணைத்துவிட்டு அவர்களிடம் பேச ஆரம்பித்தார். விளக்கின் திரியை அணைத்துவிட்டு அவர் பேச ஆரம்பித்ததை கண்டதும், மிக கஞ்சனாக இருப்பார் போல் தெரிகிறதே, இவர் எங்கே உதவி செய்ய போகிறார் என்று அந்த மாணவர்கள் தங்கள் மனதில் நினைத்தனர். ஆனால் அவர்களிடம் பேசி முடித்ததும் ராக்பெல்லர் வகுப்பறை கட்ட மூன்று லட்சம் ரூபாய் அவர்களிடம் நன்கொடையாக வழங்கினார். மாணவர்களுக்கு ஒரே வியப்பு. உடனே அந்த மாணவர்களில் ஒருவர், ஐயா, நீங்கள் பேச ஆரம்பித்ததும் விளக்கின் திரியை அணைத்து விட்டீர்களே, அதன் நோக்கம் என்ன என்று கேட்டார். அதற்கு ராக்பெல்லர், படிப்பதற்கு விளக்கின் ஒளி தேவை, ஆனால் உங்களுடன் பேசுவதற்கு ஒளி தேவையில்லை. எதையும் ஒரு சில காசுகள் தாமே என்று அற்பமாக மதிப்பிடக்கூடாது. சிறுதுளிதான் பெருவெள்ளமாகிறது. சிக்கனம் என்பது கஞ்சமாகாது. நான் இதுபோன்ற சிக்கனமாய் வாழ்வதனால்தான் இந்த நன்கொடையை உங்களுக்கு தர முடிந்தது. அற்ப காரியங்களுக்கு செலவழிப்பதை குறைப்பதன் மூலம் நல்ல காரியங்களுக்கு உதவி செய்ய முடிகிறது என்றார். ராக்பெல்லரின் விளக்கத்தை கேட்ட மாணவர்கள் அவருடைய கொள்கையை எண்ணி வியந்தனர். தங்கள் வாழ்க்கைக்கும் அதை ஒரு பாடமாக மனதில் ஏற்றுக்கொண்டு நன்றி கூறி சென்றனர். நண்பர்களே, அற்ப காரியங்களுக்கு செலவழிப்பதை குறைத்து கொண்டு நல்ல காரியங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ராக்பெல்லரின் தத்துவத்தை மனதிலே ஏற்றுக்கொண்டு நல்ல காரியத்திற்கு செலவழிப்போம். நானிலம் போற்று வாழ்வோம். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.